நண்பர்களே, நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா. Welcome to railway நண்பன் சிவா. ரயில்வே தேர்வு எதிர்நோக்கி கொண்டிருக்கும், முக்கியமாக அசிஸ்டன்ட் லோகோ பைலட் எனப்படும் ALP தேர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு முக்கிய ஒரு அப்டேட்னு சொல்கிறேன். அப்டேட்டுங்கிறத விட நியூஸ்ன்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்களே அப்ளை பண்ணாலும் இதே தான். அதே மாதிரி நீங்கள் ஒரு நெட் சென்டரில் போய் அப்ளை பண்ணாலும் இதை தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். அவங்ககிட்டையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை மீறி இது நீங்கள் இதை தவறாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகி நீங்கள் பே பண்ண எக்ஸாம் ஃபீஸும் ரீஃபண்ட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் விண்ணப்பிக்கும் போது இதை செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் விண்ணப்பம் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும். ஸோ அதனால் விண்ணப்பிக்கும் இதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் ஒரு 27 பேஜஸ் இருக்குது. அதில் ஒரு 13வது பேஜஸ் பார்த்தீங்கன்னா இதில் சீரியல் நம்பர் 16 வந்து எதனாலலாம் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து இன்வேலிட் ஆகி ரிஜெக்ட் ஆகும் அப்படின்னு ஒரு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அந்த 5 பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். Multiple applicants to different RRBs or same RRBs. In such case, all the applications will be rejected. Similarly, and such candidates will be debarred from all future RRBs and RRC exams. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சதர்ன் ரயில்வேக்கும் அப்ளை பண்ணி northern railway, south central railway இந்த மாதிரி நிறைய சோனுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும். அதாவது ஒரே சேம் RRB சென்னைக்கு 2-3 டைம் அப்ளை பண்ணீங்க, ஒரே பஸ் 2-3 டைம் அப்ளை பண்ணிங்கனாலும் உங்கள் எக்ஸாம் வந்து எல்லா அந்த அப்ளிகேஷனும் ரிஜெக்ட் ஆயிரும். நீங்கள் இனிமேல் வரப்போகிற ரயில்வே எக்ஸாம், RRB board எக்ஸாமாக இருக்கட்டும், RRC exam ஆனாலும் எல்லாத்துலேயும் நீங்கள் டீபார் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்வேலிட் ஃபோட்டோ, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்கு இந்த ஃபோட்டோ வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஃபோட்டோ எப்படிலாம் இன்வேலிட் ஆகும் அப்படின்னா, சச் அஸ் புவர் ரெசல்யூஷன், தெளிவாக இல்லைன்னா full body view, only passport size போடாமல் தேவை, ஃபுல் பாடி வியூ அப்லோட் பண்ணக்கூடாது, ஒன்லி சைடு வியூ இருக்கக்கூடாது, நேராக ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அன்ஆர்கனைஸ்டு ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ், ஒன்றுமே ஃபேஸ் ஒழுங்காக இல்லாமல் இருக்குது. ஃபோட்டோ காப்பீடு ஃபோட்டோகிராஃப், ஃபோட்டோ வந்து ஜெராக்ஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறது அந்த மாதிரி. குரூப் ஃபோட்டோ இருக்குது அப்லோட் பண்ணக்கூடாது. டைட்டில் இன்வெர்டட் இமேஜ், ஏதாவது வேறு வேர்ட்ஸ் அதில் இது பண்ணியிருக்கக்கூடாது. செல்ஃபி எடுத்த ஃபோட்டோவோ, கேப்பு தொப்பி போட்டு ஃபோட்டோவோ, இல்லாட்டா டார்க்கு கிளாஸ் பிளாக் கிளாஸ் இருக்குல்ல, கருப்பு கண்ணாடி, இந்த மாதிரி எதுவுமே போட்டு எடுக்கக்கூடாது. இப்போ நம்மளுக்கு ஃபோட்டோஸ் எந்த மாதிரி இருக்கணும், எந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் அவங்க நம்ம அப்ளை பண்ணும்போதே டீட்டெயிலாக சொல்கிறாங்க பாருங்கள். நம்ம ஃபோட்டோ அப்லோட் பண்ணும்போது ஃபோட்டோ வந்து எப்படி இருக்கணும் உங்களுக்கு அப்படின்னீங்கன்னா, 30 to 70 கேபிக்குள்ளே ஃபோட்டோ இருக்கணும். பாருங்கள், இந்த இருக்குல்ல கீழே இருக்குல்ல டிக், க்ரீன் கலர் டிக் போட்டிருக்குல்ல, இது மாதிரி தான் உங்கள் ஃபோட்டோ ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். கேப்பு போட்டிருக்கக்கூடாது, டார்க்கு கண்ணாடி போட்டிருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரிஜெக்டட். இந்த ஒரு 2 4 5 10 இந்த விதமாக இருக்கக்கூடாது. பாருங்கள், ஒன்லி ஃபேஸ் மட்டும் நீங்கள் சூம் பண்ணி வைக்கிற மாதிரி அது வேணாலும் ரிஜெக்ட் ஆகும். ஒரு சைடில் இருக்குவாங்க ஃபேஸ் வந்து ஃபோட்டோவில் சென்டரில் இல்லாமல் ஒரு சைடாக இருக்குது. ரெண்டாவது மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கு கண்ணாடி போட்டிருக்காங்க. நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா முடியை வந்து கண்ணை மறைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபோட்டோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து டிசைனாக இருக்க ஃபோட்டோ. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ வந்து கரெக்டாக இல்லாமல் கொஞ்சம் கீழே தள்ளி இருக்க மாதிரி, சென்டரில் இல்லாமல் கீழே இருக்க மாதிரி. அப்புறம் பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் பேக்ரவுண்ட் இல்லாமல் வேறு கலரில் இருக்க மாதிரி, ஃபேஸ் பாதி ஃபேஸ் லைட்டாக ஷேடான மாதிரி, ரொம்ப டார்க்காக ஷேடான மாதிரி, இந்த மாதிரி கேப்பு போட்டு தொப்பி போட்டு இந்த மாதிரிலாம் இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த கடைசியாக டிக் போட்டிருக்க இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்சர்ட் பண்ணுவாங்க. மேஜர் நிறையா பேருக்கு ரிஜெக்ட் ஆகுது இந்த ஃபோட்டோ வச்சு தான் நிறையா பேருக்கு ரிஜெக்ட். இது வரைக்கும் முன்னாடி நடந்த RRB எக்ஸாமுக்கெலாம் ஃபோட்டோ வச்சு நிறையா பேருக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃபோட்டோ அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்களோ அதே ஃபோட்டோ ஒரு 16 to 20 photo வந்து நீங்கள் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த என்ன ஃபோட்டோ அப்லோட் பண்ணீங்களோ அதே ஃபோட்டோவை தான் நீங்கள் எக்ஸாம் சிபிடி எக்ஸாம் போகும்போது கையில் எடுத்துகிட்டு போகணும், அங்கே பேஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி அடுத்த ஸ்டேஜுக்கு போனால் எலிஜிபிள் ஆகி போனாலும் அதே ஃபோட்டோ தான் வேணும். அடுத்து computer aptitude test, psychometric test பண்ணாலும் அதே ஃபோட்டோ தான். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் நீங்கள் சேம் ஃபோட்டோவை தான் கொண்டு போக வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் ஹார்ட் காப்பி சேஃபாக வச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது பார்த்திங்கன்னா இன்வேலிட் சிக்னேச்சர். அதுக்கு ஒரு ப்ரிஸ்கிரிப்ட் ஃபார்மேட் இருக்குது. இந்த ஃபார்மேட்லாம் சிக்னேச்சர் இருக்கணும், லென்த் இவ்வளோ இருக்கணும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா சைனும் 30 to 70 கேபிக்கில் இருக்கணும். அது பார்த்திங்கன்னா எது மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா invalid signature such as use of block or capital letters instead of running handwriting. Sign வந்து நீங்கள் கேபிட்டல் லெட்டர்லையோ இந்த பிளாக் லெட்டர் இல்லை கேபிட்டல் லெட்டரில் எழுதக்கூடாது. அதாவது நீங்கள் எப்போதுமே நார்மலாக ரன்னிங் ஹேண்ட் ரைட்டிங் சைன் பண்ணீங்கல்ல, எப்போதும் பண்ணுற மாதிரி பண்ணணும். புவர் ரிசல்ட் நல்லா இல்லாமல் இன்கம்ப்ளீட் இமேஜ், அதுவும் நீங்கள் சைன் பண்ணி ஃபோட்டோ எடுத்தால் பாதியை கிராப் பண்ணி பாதியை சைன் பண்ணி தருற மாதிரிலாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா candidates name appearing in the debarred list of any RRB RRC. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது RRB எக்ஸாம்லேயோ RRC எக்ஸாம்லேயோ டீபார்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஏதாவது முறைகேடு பண்ணி நீங்கள் எக்ஸாம்லேருந்து வெளியேற்றப்பட்டிருந்தீங்க அப்படின்னா, அதாவது முறைகேற்றப்பட்டீங்கன்னா நிராகரிக்கப்பட்டீங்க, நீங்கள் வந்து இனிமேல் எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு டீபார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த உங்கள் நேம் அதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும். அடுத்து அஞ்சாவது எனி அதர் இர்ரெகுலாரிட்டி, மற்ற ஏதாவது விஷயங்கள் நீங்கள் தப்பாக என்டர் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய அப்ளிகேஷன் invalid ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முக்கியம். நம்ம எவ்வளோ தான் எஃபோர்ட் போட்டு மேக்ஸ் ரீசனிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி அக்யூரசி மெயின்டைன் பண்ணி எல்லாம் பண்ணாலும் சின்ன தப்பு நம்ம அப்ளிகேஷன் ஃபில் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அத்தனை இதுவும் வேஸ்ட் ஆயிரும். என்றைக்கும் படித்தது வேஸ்ட் ஆகாது, இருந்தாலும் அதுக்கடுத்த ஏஎல்பி வேக்கண்ட் 1 இயருக்கு அப்புறம் அதை நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். அதை நாம் சின்ன தப்பு பண்ணாமல் இந்த பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிட்டுன்னு சொல்லி என்ன எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீட்டெயில்ட் ஆஃப் அந்த பின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா details of rejected applicants along with the reason of rejection can be viewed on the website of RRC. அந்த ஒவ்வொரு RRB Chennai அந்த வெப்சைட்டில், அதாவது என்ன ரீசன் எதுக்காக நாங்கள் ரிஜெக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத அந்த வெப்சைட்டில் போட்டிருப்பாங்க. நீங்கள் லாக்இன் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு அதே மாதிரி இந்த no refund of examination fee will be made for rejected அப்படி யாருக்கும் கொடுக்கப்படாது. SMS and email alerts also send the candidates on their registered mobile number. உங்களோட எஸ்எம்எஸும் மெயிலும் உங்களுடைய ஃபோனுக்கும் உங்கள் மெயில் ஐடிக்கும் வந்துடும். ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு என்ன எதுக்காக ரிஜெக்ட் பண்ணோம் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துடும். உங்களுக்கு தனியாக எந்த விதமான போஸ்ட்டோ அனுப்பப்படாது ரிஜெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு கிளியராக அப்ளை பண்ணுங்கள், எந்த தப்பும் பண்ணிடாதீங்க. அதேமாரி இன்னொரு தப்பு ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், தப்பாக அப்ளை பண்ணிட்டார். ஓபிசி நான் கிரீமி லேயர், நார்மலாக 8 லட்சத்துக்கு வருமானத்துக்கு கீழே உள்ளவங்க ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா நீங்கள் நான் கிரீமி லேயரில் வருவீங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது are you belongs to ஓபிசின்னு கேட்கும். எஸ் கொடுத்தீங்கன்னா under the non creamy layer creamy layer கேட்கும். நான் கிரீமி லேயரில் எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தா உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட் நம்பர், ஓபிசி சர்டிஃபிகேட் ஆன்லைனில் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க நம்ம தமிழ்நாட்டில், அதில் ஒரு டிஎன் சொல்லி ஸ்டார்ட் ஆகும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அந்த சர்டிஃபிகேட் நம்பர் கேட்கும். அடுத்தது என்னைக்கு வரைக்கும் வேலிடிட்டி இருக்குன்னு காட்டும். இப்போ ரீசெண்ட் போன 2023 மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரலில் தான் அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த ஏப்ரல் 30 வரைக்கும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது. ஸோ இன்னும் என்கிட்ட இல்லை, என்னை 2022க்குள்ளே தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு ஒரு 12 நாள் 14 நாள் கிட்டே இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே அப்ளை பண்ணி நீங்கள் அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, சர்வர் பிஸியாக இருக்கும். அதனால் இந்த ஓபிசி நான் கிரீமி லேயரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். அதுக்கு தனியாக நான் இல்லை எப்படி அது எனக்கு புரியலை அப்படின்றீங்கன்னா அதுக்கான வீடியோ நான் தனியாக போட்டிருக்கேன். ஓபிசி சர்டிஃபிகேட்டு மஸ்ட்டு, அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற, அப்ளை பண்ணும்போது ஓபிசி எப்படி சூஸ் பண்ணணும்னு அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் அந்த வீடியோவையும் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வீடியோ எப்படி இதுக்கு அப்ளை பண்ணுறது, ஏஜ் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்குள்ள ஏஜ் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க அதோட வீடியோ, என்னென்ன சிலபஸ் அதோட வீடியோ, டெக்னீஷியன் ஷார்ட் நோட்டிஃபிகேஷனு, அது A to Z information எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.